செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதியில் பத்து ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின் தொடங்கியுள்ள மழைநீர் வடிகால் பணிகள் மின் வாரியத்தின் அலட்சியத்தால் முடங்கியுள்ளதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மாமல்லபுரத்தில் உள்ள திருக்கழுகுன்றம் சாலையில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் தேங்கி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் மழைநீர் வடிகால்வாய் அமைப்பதற்கு கடந்த பத்து நாட்களாக பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பல இடங்களில் சிறிய வகை தரைத்தள மின்மாற்றிகள் மற்றும் மின் கம்பங்கள் உள்ளதால் வடிகால் அமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மின் வாரியத்திற்கு தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சாலை ஓரங்களில் உள்ள வியாபார நிறுவனங்கள் குடியிருப்புகளுக்கு சென்று வருவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக மின் மாற்றிகளை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஐந்தாவது வார்டில் வந்து மழைநீர் வடிகால் வாரி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம். பத்து ஆண்டுகால் கோரிக்கையை வந்து இப்போ முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் எங்கள் வார்டு கவுன்சிலர் மோகன்குமார் அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு ஒரு வாரமாக இந்த பணி நடந்து வருது. பத்து பத்து நாள் நடந்துட்டு இருக்கு. நல்லா துரிதமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு முந்நூறு வீட்டு வரைக்கும் இந்த பாதாள மழைநீர் வடிகாலை போட்டுட்டு வந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, மீட்டர் பாக்ஸ், அதாவது கரண்ட் பெட்டி வந்து அந்த வடிகால் மே மேலேயே நிற்கிறதால வேலை வந்து நின்று போச்சு ஒரு வாரமாக. சரி என்னன்னு நான் ஒப்பந்தாரர்கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, மின்சாரத்துறை கிட்ட கேட்டு அந்த மீட்டர் பாக்ஸை மூவ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அந்த கரண்ட் பாக்ஸை. நான் அதை கேட்டதுக்கு அவங்க நகராட்சியில் போய் கேட்டதுக்கு நாங்கள் மின்சாரத்துறை கிட்ட கொடுத்துட்டோம் லெட்ரு. இன்னும் நாளைக்கு இங்கே ஸ்கூல் இருக்குது, ஜெகதீஷ் பிள்ளை ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. நாளைக்கு ஸ்கூல் திறந்துருவாங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் எப்படி போவாங்க நாளைக்கு? அப்புறம் க வேலை செய்கிறாங்க. ஒரு மின்சாரத்துறையிலேருந்து ஒரு ஆள் கூட பக்கத்தில் இல்லை. கரண்ட் கம்பத்தில் ஷாக் ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு? இப்போ வந்து ஓம் சக்தி சீசன் வருது, வாகனம்லாம் நிறைய வருது. இந்த டைமில் வேலை இருக்குது. இதனால நின்றுச்சுன்னா இன்னும் அப்படியே எல்லா வேலையும் நின்று இன்னும் ஊர் உள்ள போக போக மொத்தம் எட்நூறு மீட்ரு அது. இந்த இது பார்த்தீங்கன்னா போக போக கஷ்டமாயிடும். சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு ஈஸிங்க.